இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய இலக்கணத்தின் அதன் வகைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு கட்டாயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வரக்கூடிய குரூப் 4ல் தமிழில் 100க்கு 100 மதிப்பெண் வாங்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா டெய்லியும் நைட்டு 8:30 மணிக்கு நம்மளுடைய PALLAVAS TNPSC YouTube சேனலில் நடக்கக்கூடிய ஆன்லைன் லைவ் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நைட்டும் கரெக்டாக 8:30 மணிக்கு ஆன்லைனில் டெஸ்ட்டு நடைபெறும். அது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக old question paper first start பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு கொஸ்டின் பேப்பர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஓல்டு கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்த்தோம்னா தான் எங்கெல்லாம் கொஸ்டின் எடுக்கிறாங்க, எந்த இடத்துல நம்ம நல்லா திடமாக படிக்கணும் அப்படின்றது எல்லாமே ஈஸியாக தெரிஞ்சுக்கிறது. ஃபஸ்ட்டு நீங்கள் அதுக்கு ஓல்டு கொஸ்டின் பேப்பர் பார்த்தா மட்டும்தான் புரியும், சரிங்களா? சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம். இலக்கண வகைகள். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். எழுத்துக்கள் 2 வகைப்படும். அதாவது முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல் எழுத்து 30, சார்பெழுத்து 10. அடுத்து போவோம். இடுகுறி பெயர் 2 வகைப்படும். இடுகுறி பெயர் 2 வகைப்படும். அடுத்து காரண பெயர் வந்து 2 வகைப்படும். அதாவது இடுகுறி சிறப்பு பெயர், இடுகுறி காரண பெயர் அப்படின்னு சொல்லி வரும். அதே மாதிரி காரண பெயர் அப்படிதான், காரண சிறப்பு பெயர், காரண பொது பெயர் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து வழக்கு 2 வகைப்படும். வழக்கு 2 வகைப்படும். பதம் வந்து 2 வகைப்படும். பகுபதம், பகாபதம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வினைமுற்று 2 வகைப்படும். வினைமுற்று 2 வகைப்படும். நெக்ஸ்ட் எச்சம் 2 வகைப்படும். புணர்ச்சி 2 வகைப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புணர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அசை வந்து 2 வகைப்படும். நேரசை, நிறையசை. அளபடை 2 வகைப்படும். உயிரிழப்படை, ஒற்றளபடை. திணை 2 வகைப்படும். உயர்திணை, அஃறிணை அல்லது உயர்திணை, அதாவது உயர்திணை அஃறிணை அல்லது உயர்திணை அஃறிணை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. புறத்தணி, அகத்தணி அப்படின்னு சொல்லுவாங்க. சுட்டி எழுத்துக்கள் 3 வகைப்படும். சுட்டி எழுத்துக்கள் எது? ஆ, உ, ஏ, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஆ, இ, உ, அவன், இவன், உம், சரிங்களா? ஸோ ஆ, இ, உ. அடுத்து போவோம். இயல்பு வழக்கு 3 வகைப்படும். இயல்பு வழக்கு 3 வகைப்படும். தகுதி வழக்கும் 3 வகைப்படும். போலி 3 வகைப்படும். போலி 3 வகைப்படும். அதாவது இடைப்போலி, கடைப்போலி, முதற்போரி அதாவது முதற்போரி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னு சொல்லி 3 வகைப்படும். விகார புணர்ச்சி 3 வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். யாப்பு இலக்கணத்தின்படி எழுத்துக்களை 3ஆக பிரிப்பர். எழுத்துக்களை யாப்பு இலக்கணத்தின்படி 3ஆக பிரிப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்படி சொல்கிறது, குறில் எழுத்து, நெடில் எழுத்து, ஒட்டு எழுத்து அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. உயிரிலப்படை 3 வகைப்படும். சரிங்களா? சொல்லி சபடை, இன்னி செலபடை, இசை நிரலப்படை அல்லது செயலி செலபடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து போவோம். மொழி 3 வகைப்படும். தனிமொழி, பொதுமொழி, தொடர்மொழி. இடம் 3 வகைப்படும். ஸோ தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்வாங்க. இலக்கண அடிப்படையில் சொற்கள் 4 வகைப்படும். இலக்கண அடிப்படையில் சொற்கள், அதாவது வினைச்சொல், பெயர் சொல், உரிச்சொல், இது மாதிரி சொல்லி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4 வகைப்படும். அடுத்து குறுக்கம் 4 வகைப்படும். ஐகார குறுக்கம், அவகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லி குறுக்கம் 4 வகைப்படும். இலக்கிய வகை சொற்கள் 4 வகைப்படும். சரிங்களா? இலக்கிய வகையில் சொற்கள் 4 வகைப்படும். சரிங்களா? ஸோ இந்த திரிச்சொல்லு, திசைச்சொல்லு இது மாதிரிலாம் வரும் இல்லையா? ஏர்ச்சொல்லு, பெயர் சொல்லு, ஸோ அதே மாதிரி வரும். அடுத்து போவோம். சீர் 4 வகைப்படும். சரிங்களா? சீர் வந்து 4 வகைப்படும். அடுத்து போவோம். பா வகை வந்து பா வகைகள் வந்து 4 வகைப்படும். சரிங்களா? ஆசிரியப்பா, வெண்பா, கலிப்பா, நெக்ஸ்ட் வந்து வஞ்சிப்பா அப்படின்னு சொல்லி 4 வகைப்படும். பா 4 வகைப்படும். ஆசிரியப்பா வந்து 4 வகைப்படும். தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு அப்படின்னு சொல்லி தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். வினா எழுத்துக்கள் 5 வகைப்படும். ஏ, யா, ஆ, ஓ, ஏ அப்படின்னு சொல்லி வினா எழுத்துக்கள் 5 வகைப்படும். அடி 5 வகைப்படும். அடி 5 வகைப்படும். பால் 5 வகைப்படும். அதாவது எப்படி சொல்கிறது, உயர்நிலையில் 3 பால், அக்ரினில் 2 பால் வரும். சரிங்களா? அடுத்து அகத்திணை வகைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்திணை 5 வகைப்படும். சரிங்களா? அன்பின் அகத்திணை, அதாவது அன்பின் அகத்திணை அப்படின்னு சொல்லி அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அகத்திணைகள் எது எது? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைத்தணை. சரிங்களா? அடுத்து பெயர்ச்சொல் 6 வகைப்படும். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். நெக்ஸ்ட் குற்றியலுகரம் 6 வகைப்படும். பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும். பகுதி, விகுதி, சந்தி, சாரிய, விகாரம் இது மாதிரி வச்சு பகுப்பத உறுப்புகள் 6 வகைப்படும். தொகை நிலைத்தொடர் 6 வகைப்படும். தொகை நிலைத்தொடரும் 6 வகைப்படும். யாப்பு இலக்கணத்தின்படி செயலுக்குரிய உறுப்புகள் 6 வகைப்படும்.
தொகைநிலை தொடர் வந்து 6 வகைப்படும். ஸோ அது ரிப்பீட்டட் கொஸ்டின். ஓகே, தொகாநிலை தொடர் வந்து 9 வகைப்படும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வினா 6 வகைப்படும், விடை 8 வகைப்படும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வினா 6 வகைப்படும், நிலம் 6 வகைப்படும், வெண்பா 6 வகைப்படும், தலை MS Dhoni அவருக்குன்னா நம்பர் 7, சரிங்களா? தலை 7 வகைப்படும். மயங்கொலி எழுத்துக்கள் 8 வகைப்படும். மயங்கொலி எழுத்துக்கள் 8 வகைப்படும். எது எது? நா நா நா, ரா ரா, ழா லா லா, இதெல்லாம் வரும். சரிங்களா? அடுத்து வேற்றுமை 8 வகைப்படும். வேற்றுமை உறுப்புகள் தான் 6 வகைப்படும். சரிங்களா? முதல் வேற்றுமைக்கு எட்டாம் வேற்றுமைக்கு உரிமை இல்லை, அதாவது உறுப்பு இல்லை. மற்றபடி ஐயாளுக்கு என்னது கண். தொடை 8 வகைப்படும். வழு 8 வகைப்படும். அதாவது நம்ம புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 7 வகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. விடைகள் 8 வகைப்படும். பொருள்கோள் 8 வகைப்படும். தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். நெக்ஸ்ட் பாருங்க, சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். புறத்திணைகள் 12 வகைப்படும். சரிங்களா? அதை வந்து வச்சு முதல் அந்த எப்படி சொல்கிறது, ஒரு தலை காமம், பெருந்தலை, சரிங்களா? ஸோ அது வரைக்கும் வரும் இல்லையா? கைக்கிளை, பெருந்தலை, அது வரைக்கும். சரிங்களா? மொத்தம் வந்து 12 வகைப்படும் புறத்திணை. அடுத்து ஆகு பெயர் வந்து 16 வகைப்படும். ஓரெழுத்து ஒரு மொழி 42 வகைப்படும். இதில் 42ல் 2 மட்டும் நோ தூ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா குறில் எழுத்து, மற்ற அனைத்து 40 எழுத்துக்களுமே நெடில் எழுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு இல்லாமல் 8 மணிக்கு லைவ் டெஸ்ட் இருக்குது, வந்து அட்டன் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு காத்துட்ருக்கு. நன்றி, வணக்கம்.